எடப்பாடி பழனிச்சாமி இப்போது காவி சாமி ஆகிவிட்டார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக தான் வெற்றி பெறும் என திருவண்ணாமலையில் நடந்த திமுக வடக்கு மண்டல பூத் முகவர்கள் பயிற்சி முகாமில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பேசினார். அப்போது ஒவ்வொரு அரசும் ஒவ்வொரு தன்மை கொண்டது. பாஜக அரசு என்றால் பாசிச மாடல் என்பார்கள். அதிமுகவை அடிமை மாடலென்பார்கள். நம் அரசை நாம் பெருமையாக திராவிட மடல் என்கிறோம். எடப்பாடி பழனிச்சாமி இப்போது காவி சாமி ஆகிவிட்டார் என்றார். ராணிப்பேட்டையில் குட்டையில் குளிக்க சென்ற மூன்று சிறுவர்கள் நீரில் மூழ்கி பலி. ராணிப்பேட்டை பானாவரம் அருகே குட்டையில் குளிக்கச் சென்ற மூன்று சிறுவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். புவனேஸ்வரன், மோனிபிரசாத், சுஜன் ஆகிய மூன்று சிறுவர்கள் ஞாயிறன்று விடுமுறை நாள் என்பதால் அந்த பகுதியில் உள்ள குட்டைக்கு குளிக்க சென்றனர். ஆழமான பகுதியில் அவர்கள் குளித்துக் கொண்டிருந்த நிலையில் எதிர்பாராத விதமாக நீரில் மூழ்கினர். இதை கண்ட அக்கம் பக்கத்தினால் சேவர்களை மீட்க முயற்சித்து முடியாமல் போனது. சென்னையிலிருந்து நூற்று இருபத்தாறு பேருடன் புறப்பட்ட விமானத்தில் இயந்திர கோளாறு, விமானியால் அசம்பாவிதம் தவிர்ப்பு. சென்னையிலிருந்து இலங்கைக்கு நூற்று இருபத்தாறு பயணிகளுடன் புறப்பட்ட இலங்கை ஏர்லைன்ஸ் விமானம் இயந்திர கோளாறு காரணமாக ஒன்றரை மணி நேரம் தாமதமாக புறப்பட்டு சென்றது. விமானம் ஓடும் பாதைக்கு கொண்டுவரப்பட்டபோது இயந்திர கோளாறு ஏற்பட்டிருப்பதை விமானி கண்டுபிடித்தார். இதையடுத்து அதை சரி செய்யும் பணியில் பொறியியல் அதிகாரி ஈடுபட்டனர். விமானி சாமர்த்தியமாக செயல்பட்டதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது.